வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
சீமானுடைய கதை வந்து ஏறத்தாழ அரசியல் ரீதியாக முடிந்து விட்டது. நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு காலி பெருங்காய டப்பா, கொஞ்சம் வாசனை இருக்கு அதுக்குள்ள. இரட்டை இலை வந்து வளர்ந்துச்சு, இப்ப பல ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்துச்சு, கடந்த பத்து ஆண்டுகள் கூட தான் இருந்துச்சு. இந்த ஆட்சிக்கு முன்னாடி ஏடிஎம்கே தான் இருந்துச்சு. ஈழம் எங்க மலர்ந்துச்சு? ஈழத்திலே பிணம் விழுந்தது, இங்கே அக்கௌண்ட்ல எனக்கு பணம் விழுந்ததுல்ல seeman வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. கழுத்து வரைக்கும் நாம் தமிழர் கட்சி புதைக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு கூட மண்ணள்ளி போட்டாங்கன்னா அது கதை முடிஞ்சிடும். நான் ஓட்டுக்கானவன் கிடையாது, நோட்டுக்கானவன் சொல்றதுக்கு பதிலா நான் நாட்டுக்கானவன் அப்படின்ட்டாரு. ஒரு உச்சரிப்பு பிழை. கயல்விழியை தன்னுடைய அவருடைய மனைவியை வந்து பொதுச் செயலாளராக மாற்றணுங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து காளியம்மாளை வந்து வெளியில அனுப்புனது.
ம்.
அதனால அவரை தவிர அது வந்து ஒரு ஒரு கம்பெனியா மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆதவ் அர்ஜுனாங்கிறது ஒரு டம்மி பீஸுங்கிறத அவரே வெளியே அனுப்பிட்டார் அனுப்பிட்டாரு. அப்புறம் அவர் அங்கே போய் அங்கேயும் டம்மி பீஸா தான் அவர் ஆக போறாரு. அவருக்கு ஒன்றும் அரசியல் எந்த எதிர்காலமுமே கிடையாது. சோசியல் மீடியால அதிகமான பேர் வந்து ஆளுகளை இறக்கி விட்ட கட்சி பிஜேபி தான். தமிழ்நாட்டிலேயே மண்ணை கவிக்கிட்டே இருக்காங்க, அதனால ஜெயிக்க முடியலையே. ஐடி விங்குக்கு மட்டுமே ஒரு தேர்தல் நடத்தினா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவார்.
தனித்தே போட்டி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்து இது வரைக்கும் போட்டியிட்டு seeman அவர்கள் இந்த முறை கூட்டணி போக வாய்ப்பு இருப்பது போல பல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுட்டு இருக்கு. தவெக இப்போதைக்கு தனித்து விடப்பட்டிருக்கு. அவங்களுடைய கூட்டணி சேருமா, யாராவது வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். கூட்டணி கணக்குகள் மாறுமா அப்படிங்கிறதான்.
இல்ல, சீமானுடைய கதை வந்து ஏறத்தாழ அரசியல் ரீதியாக முடிந்து விட்டது. ஒரு பிரபலமான ஒரு ஜோக் ஒன்று உண்டு, வடிவேலோட ஜோக். வந்து பார்த்திபனும் வடிவேலும் சேர்ந்து நடிக்கிற ஒரு நகைச்சுவை காட்சி. இங்கு மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு ஒரு ஜோக் இருக்கு. இங்கே மீன் தானே விற்கிறாங்க, எதுக்கு மீன்கள் விற்கப்படும் போடுற அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுப்பாங்க. கடைசியில் கடையவே எடுக்கிற மாதிரி வந்துடும். அந்த நிலைமை தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில பதினாறு மாவட்ட செயலாளர்கள் வெளியே போயிட்டாங்க. கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்களாக இருந்தவங்க வெற்றி குமரன், ஜெகதீச பாண்டியன் மாதிரி பல பேர் வந்து கட்சியினுடைய தூண்களாக இருந்தவர்கள் எல்லாருமே தூரம் போயிட்டாங்க.
ம்.
இப்போ அவர் நடத்துறது வந்து என்னன்னா ஒரு காலி பெருங்காய டப்பா. நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு காலி பெருங்காய டப்பா, கொஞ்சம் வாசனை இருக்கு அதுக்குள்ள. அது வந்து கொஞ்சம் அப்பப்போ டைலாக் அடிக்கிறது, மிச்ச நேரம் ஏதாவது வந்து பேசுறது, ட்ரெண்டிங் பண்றதுங்கிறது அவருக்கு வந்து தெரியும். ஏடா கூடமா பேசுனா periyar புகழை வந்து அவர் வீழ்த்த முடியுமா? அது அது தெரியும், அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அதை வச்சு அதை வச்சு தான் அவர் அடையாளம் பெற்றார் அரசியல்ல. அவர் எடுத்த படம் எதுவுமே ஓடலை. ஓடாத படத்தினுடைய ஒரு ஒப்பற்ற இயக்குநராக இருந்த சீமானுக்கு இன்னைக்கு அரசியல் அடையாளம் பெற்றுக் கொடுத்ததே வந்து periyar அவர்களின் கொள்கைகளை பதினைந்து ஆண்டு காலத்துக்கு மேல பேசியதுதான் காரணம்.
ம்.
அவருக்கு தெரியும் இப்படி ஏடா கூடமா பேசுனா இது வேலைக்கு ஆகாதுங்கிறது தெரியும். ஆனா அவருடைய எஜமான விசுவாசத்துக்காக அவரை யார் இயக்குகிறார்களோ யார் வந்து, அதனால நாக்பூர்ல இருந்து ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவ முடியல.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல திமுக கூட்டணியில எல்லாமே அப்படியே உறுதிமிக்க படைகளாகவே இருக்கிறது. மிக நீண்ட காலமாக காங்கிரசும் திமுகவும் விலகாம இருக்கிறது, திமுகவும் மதிமுகவும் விலகாம இருக்கிறது, திமுகவும் விசிகாவும் விலகாம இருக்கிறது, திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து கூட்டணியில இருந்து விலகாம இருக்கிறது. விலகுவதற்கான சந்தர்ப்பங்கள் வருகிற போதெல்லாம் ரொம்ப ஆர்வமாகி ஆதவர்ஜுனா பேசிட்டாரு, இது கூட்டணி உடைய போகுது, அது மாதிரி வந்து சாம்சங் பிரச்சனை வந்துருச்சு, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வெளியே போயிடுவாங்க, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை வந்துருச்சு வெளியில போயிடுவாங்க, ஒவ்வொரு முறையும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அது எதுவுமே நடக்கல, வேல்முருகன் எதிர்த்து பேசிட்டாரு, கூட்டணி விட்டு வெளியே போக போறாரு, இப்படி ஏதாவது ஒரு கருத்தை வந்து அவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியா சந்தோஷப்பட்டது துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் ஒரு முரண்பாடு வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டாங்க. அதுவும் தீர்ந்துருச்சு, எல்லாமே தீர்ந்துருதே. இந்த கட்சியில வந்து திமுக சார்ந்த கூட்டணியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வைத்து ஒரு பிளவு அரசியல் வரும், ஏதாவது ஒரு சிக்கல் வரும், இந்த கூட்டணி ஏதாவது ஒரு வகையில உடையும் அப்படின்னு கனவு கண்டுகிட்டே இருக்கிற போது எதுவுமே நடக்கலைங்கிறப்ப அண்ணன் எப்ப சாவேன் தின்ன எப்ப காலியாகும் கேட்கிற மாதிரியே காத்திருந்தாங்க.
ம்.
எதுவுமே நடக்கல. இப்ப வேற வழியே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து ஒரு மீண்டும் வந்து ஒரு நீண்ட நாள் வந்து தப்பிச்சு ஓடி வந்து அதிமுக கூட்டணி பாஜக விட்டு ஓடி வந்த கூட்டணி மீண்டும் அந்த தற்கொலை கூட்டணிக்கு போயிட்டாங்க. இப்ப மறுபடியும் போய் அவங்க பேசுனதுக்கெல்லாம் அவங்களே மறுப்பு தெரிவிக்க முடியாம என்ன செய்யறோம் தெரியாம பத்திரிகையாளர்களை தான் வந்து அந்த கூட்டணியை உருவாக்குனது மாதிரியே நீங்க ஏன் தப்பா தெரியும், நீங்க தான் பேசுறீங்க, நீங்க தான் பேசுறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி எரிஞ்சு விழுகிறார். இப்போ வந்து சீமானுக்கு போக்கிடம் கிடையாது. சீமானுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என்னன்னா, பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் வந்து அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன அறிவுரை சொல்லியிருக்காருன்னா, நான் தான் கம்பெனியை தொடங்கி வச்சேன், ஓபிஎஸ் தான் கம்பெனியை தொடங்கி வச்சது அவருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் அந்த காலகட்டத்தில் நான் சீமானோடு நானும் நெருங்கி பழகியவன், நான் திரைத்துறை சார்ந்து இயங்கியவன்கிற முறையில் நான் நெருங்கி பழகியவன். நாம் தமிழர் கட்சி தொடக்க காலத்தில் சீமானோடு நான் நெருக்கமாக இருந்தவன்கிற முறையில் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஓபிஎஸ்ட பணம் வாங்கி கொடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். இலைதான் ப பத்து வருஷமா மலர்ந்து தானே இருந்துச்சு. இலை எங்கேயுமே வளருமே தவிர மலராது. அதுவே போல அறிவியலுக்கு புறம்பான கருத்து. பகுத்தறிவு இல்லாதவங்க தான் அதை பேசுவாங்க. இலையெல்லாம் வந்து மலராது, இலை வளரும். இரட்டை இலை வந்து வளர்ந்துச்சு, இப்போ பல ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்துச்சு, கடந்த பத்தாண்டுகள் கூட தான் இருந்துச்சு. இந்த ஆட்சிக்கு முன்னாடி ஏடிஎம்கே தான் இருந்துச்சு. ஈழம் எங்க மலர்ந்துச்சு? பூராமே புதகுடியால் ஆகி போச்சு. போராடினவர்களுடைய புதை மேட்டுல வந்து அங்கு வந்து பணம், அதாவது என்ன சொல்றதுன்னா, ஈழத்தில பிணம் விழுந்தது, இங்கே அக்கௌண்ட்ல எனக்கு பணம் விழுந்ததுன்னு seeman வாழ்க்கை அமைஞ்சு போச்சு.
அவருடைய அரசியல்ங்கிறது என்ன? அவருக்கு ஒன்றும் அரசியலே கிடையாது. முதல்ல அவருடைய அரசியல் என்பது வாய்ச்சவுடால், வீம்பு பண்றது, சவுடால் அடிக்கிறது, இதை நிரூபிப்பனா அதை நிரூபிப்பனா. இது தமிழ்நாட்டுல ஒரு ஆளு சாட்டை அடிச்சுக்கிட்டு செருப்பு போட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு செருப்புக்கு விலை போகாத அரசியலா மாறிட்டார் கடைசியா. சீமான அந்த இடத்தை நோக்கி வேகமா நகர்றாரு. அதனால ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அதிமுக மேடையில பேசுறதுக்கு நான் தானே காசு கொடுத்து உன்னைய தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தேன். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பல பேர் பங்காளிகள் இருக்காங்க, பார்ட்னர். அது ஒரு பெரிய பிரைவேட் கம்பெனி நாம் தமிழர் கட்சி.
ம்.
அது பாஜக ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்கு, இந்த பக்கம் வந்து ஏடிஎம்கே, அதுல அவங்க வந்து எல்லாருமே அவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து உருவாக்கணும் ஒரு அமைப்பு அது. அதுல வந்து நீங்க வந்து வெளியில தெரிந்த முகமாக சீமானை அவங்க நியமிச்சிருக்கிறாங்க. அப்படித்தான் அதை நம்ம பார்க்கணும். அதனால சீமானுக்கு இந்த தேர்தலோடு அரசியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால சீமானுக்கு என்ன பயம்னா, கூட்டணியில போய் சேர்ந்துடலாம்.
ம்.
அவர் ஏன் சேர மாட்டேங்கிறாங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப ஏடிஎம்கே கூட்டணியில போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுங்க, ஏடிஎம்கே கூட்டணியில வந்து இணைந்தார் seeman அப்படின்னா என்ன செய்யணும்னா, ஏடிஎம்கே தான் வந்து சிறிய கட்சிகளுக்கு பெரிய கட்சிகள் தான் செலவு பண்ணணும், தேர்தல் செலவு பண்ணணும். இது எழுதப்படாத சட்டம், எழுதப்படாத நடைமுறைங்க.
தேர்தல் செலவு. ம்.
அப்ப அதிமுகல மட்டும்தான் பணம் வாங்க முடியும். ஒரு கூட்டணிக்கு போனா ஒரு கட்சி தான் பணம் கொடுப்பான். நீங்க தனித்து போட்டினா திமுகவை வீழ்த்துறதுக்கு தானே நான் நிக்கிறேன் அப்படின்னு பாஜகட்டையும் பணம் வாங்கலாம், திமுக வீழ்த்த தானே நான் தனித்து நிக்கிறேன், ஓட்டை பிரிக்கத்தானே நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கேட்டையும் பணம் வாங்கலாம். யாரெல்லாம் திமுகவுக்கு எதிரிகளோ அவங்ககிட்ட எல்லார்ட்டையுமே பணம் வாங்கலாம். இது இவ்வளவு வசதி வந்து உங்களுக்கு வந்து கூட்டணியில கிடையாது. ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருவேளை ஒரு பத்து சீட்டு கொடுக்குறாங்க, அஞ்சு சீட்டு கொடுக்குறாங்கன்னு ஒரு அமைப்பு வருதுன்னு வச்சுங்க, கூட இருக்கிறவன் யாராவது எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா அவன் தலைவர் ஆயிடுவானே.
ம்.
காளியம்மாளுக்கு கைதிட்டு விழுகிறதே தாங்க முடியாத சீமானால சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாகிட்டாங்கன்னா, லீடர்ஷிப் குவாலிட்டியோட வழி நடத்திட்டாங்கன்னா, தன்னை தவிர யாரும் வந்து அடையாளம் பெறக்கூடாது, யாரும் அங்கீகாரம் பெறக்கூடாதுங்கிற மனநிலை அவருக்கு இருக்கிறது.
ம். இல்ல, இந்த முறை ஒரு மாற்றம் வரும். தனித்தே போட்டி அப்படிங்கிறதுல இருந்து அவர் மாறுவார். பாஜகவும் சீமான வந்து கூட்டணியில் இழுப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்து வர்றது அப்படிங்கிற தகவலும் நமக்கு அ கிடைக்குதுல்ல.
அதாவது பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கிற காங்கிரசுக்கு வெற்றி தோல்வியை தாண்டி இந்தியா முழுக்க கிளைகள் இருக்கிறது.
ம்.
ஏன்னா அது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் நீடித்திருந்த அரசியல் கட்சி.
ம். ம், ம், ம்.
அவங்க என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா நாங்கள் தனித்து போட்டியிடுவோம்னு? திமுகவுக்கு வந்து குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட திமுகவின் கொடி பறந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் அதிமுகவுக்கு கிளைக்கழகங்கள் இல்லாத கட்சியே கிடையாது, கிளைக்கழகங்கள் இல்லாத ஊர்களே கிடையாது.
ம்.
என்றைக்காவது சொல்லியிருக்காங்களா தனித்து போட்டியிடுவோம்னு? ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி, ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த கட்சி அதிமுக, ஏற்கனவே இன்றைக்கு அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிற கட்சி மாநிலத்திலே திமுக. இவர்கள் யாருமே கூட்டணி வேணாம்னு சொல்லல.
அதிகாரத்துக்கு வரவே முடியாத சீமானு எனக்கு கூட்டணி வேணான்னு சொல்றாருன்னா அவருடைய கணக்கு வந்து தேர்தல் கணக்கு அல்ல. எப்பவுமே ஊர்லயே நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து தேர்தல் நடந்தா கூட ஊர்ல வந்து மொத்தம் ஒரு ஐயாயிரம் ஓட்டு இருக்குங்க அப்படின்னா ஒருத்தன் ஆயிரம் ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஒரு ஆள் பிரசிடென்ட் நிற்பான்.
ம்.
அவன் ஜெயிக்க மாட்டான்னு அவன் தெரியும். இந்த ஆயிரம் ஓட்டை பிரிப்பதன் மூலமாக யாரோ ஒருவருக்கு அது உதவியாக மாறிடும். யாரோ ஒருத்தர் வெற்றி வாய்ப்புக்குரியவராக இருப்பார். இந்த ஆயிரம் ஓட்டு பிளஸ் அதுல சேரும் போது ஒருத்தர் ஜெயிப்பாரு.
ம்.
அதுக்கு நேர் எதிராக இன்னொரு ஆளுக்கு வேலை செய்யற போது ஓட்டை பிரிக்கிற வேலை அப்படின்னு ஒரு வேலை இருக்கு. அதைத்தான் seeman வந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் செஞ்சுட்டாரு. இப்ப தம்பிகள் வெளியில வந்து அவர் நோக்க உள்நோக்கம் தவறா இருக்கு என்று அம்பலப்படுத்தியதற்கு பின்னால இனிமேலும் அவர் பருப்பு வேகாது, இனிமேலும் இந்த இந்த மண்குதிரை ஆத்துல இறங்கினா அது கரைஞ்சிரும், முழுசா கரைஞ்சிரும் அப்படின்னால கழுத்து வரைக்கும் நாம் தமிழர் கட்சி புதைக்கப்பட்டு விட்டது.
ம். ம்.
இன்னும் ஒரு கூட மண்ணள்ளி போட்டாங்கன்னா அது கதை முடிஞ்சிடும். அதனால கடைசியாக வந்து ஒரு கூட்டணிக்கு போவோம் அப்படிங்கிற முயற்சிக்கு வர்றாங்க.
ம். அப்ப கூட்டணி உறுதின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, சீமானை பொறுத்தவரையில அவர் இதுவரைக்கும் வெற்றி பெற்றதே கிடையாது. இப்ப கடைசியா கூட ஈரோடு கிழக்கு தேர்தலில் பயங்கரமா பேசினார் அவர்.
ம்.
அவர் டெபாசிட் வாங்க மாட்டாரு, கட்டுத்தொகை பெற மாட்டாரு அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரு, எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னாரு. அதாவது நான் வந்து ஓட்டுக்கானவன் கிடையாதுடா, இந்த நாட்டுக்கானவன் அப்படிம்பாரு.
ம்.
அடிக்கடி மேடையில பார்த்து பேசியிருப்பீங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து கொஞ்சம் நாக்கு தவறி சொன்னது. நான் ஓட்டுக்கானவன் கிடையாது, நோட்டுக்கானவன் சொல்றதுக்கு பதிலா நான் நாட்டுக்கானவன் அப்படின்ட்டாரு. ஒரு உச்சரிப்பு பிழை. இந்த தம்பிகள் தவறா நினைச்சு நம்மால் உண்மையிலேயே வந்து ஒரு தியாகத்தினுடைய லட்சியத்தினுடைய வடிவமாக இருக்கிறார் என்று இவனா தவறா கை தட்டிட்டு வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு கை தட்டிட்டாங்க. இப்ப அங்கே கை தட்டினவன் பூரா இங்கே போயிட்டான், விஜய் பக்கம் போயிட்டான் பாதி பேர். பாதி பேர் என்ன பண்ணிட்டான், பண்ருட்டி வேல்முருகன் கட்சிக்கு போயிட்டான், அவன் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதுல ரொம்ப தேர்ச்சியானவன் பூரா திமுக அண்ணா திமுக போயிட்டான். கூடாரம் காலியாகி விட்டது. கயல்விழி தன்னுடைய அவருடைய மனைவியை வந்து பொதுச் செயலாளராக மாற்றணுங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து காளியம்மாளை வந்து வெளியில அனுப்புனது.
ம்.
அதனால அவரை தவிர அது வந்து ஒரு ஒரு கம்பெனியா மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு.
திருமாவளவன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திடீர்னு வந்து அஹ், தாவேக்காவுல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, அதிமுகல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னாங்க, துணை முதலமைச்சர் தரேன்னு சொன்னாங்க, ஆனா எல்லா கதவுகளையும் நான் அடைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் திடீர்னு வந்து இதை சொல்றாரு?
இல்ல, அதாவது திருமாவளவன் வந்து திமுக உறுப்பினர் அல்ல. அவர் மாற்று கருத்தை அவர் முன்வைக்கலாம். அவர் தனித்த ஒரு அமைப்பு வைத்திருக்கிறாரு.
ஓகே, விசிகாவுடைய கட்சி தலைவர் அவர்.
அவர் பெரியார் கோட்பாட்டுக்கு அவர் பெரியார் கோட்பாட்டை பேசினாலும் அவர் வந்து பெரியாரி கோட்பாட்டுக்கான திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி அல்ல.
ஆ. ஓகே.
அவர் ஒரு அம்பேத்கரியத்தினுடைய கருத்தியெல்லாம் அவர் இயங்குறார்.
ம்.
அவருக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நீங்க வந்து கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை விடவும் கூடுதலான வாய்ப்பை பிற கட்சிகளிடமிருந்து எனக்கு அழைப்பு வருகிறது.
ம். ம்.
அப்ப நான் எவ்வளவு முக்கியமான ஆளு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத ஆளுங்கட்சிக்கு அவர் வந்து தகவல் தெரிவிக்கிறார். அவ்வளவுதான்.
இது தனிப்பட்ட முறையிலே இல்லாம இத பொது வெளியில தான் பேசணுமா?
ஒரு அம்பேத்கர் சிலை திறப்பு விட சொல்றாரு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்,
அப்போ இதற்கு முன்னாடி அவர் மேல வைக்கப்பட்ட சந்தேகங்கள் இங்க மீண்டும் எழும்பும்ல. ஆதவ் அர்ஜுனாவை பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறார் திருமாவளவன் அப்படிங்கிற சந்தேகங்கள் மீண்டும் மீண்டும் எழும்ல இப்போ.
அப்படி கிடையாது.
ம்.
ஆதவ் அர்ஜுனாங்கிறது ஒரு டம்மி பீஸுங்கிறத அவரே வெளியே அனுப்பிட்டார் அனுப்பிட்டாரு. அப்புறம் அவர் அங்கே போய் அங்கேயும் டம்மி பீஸா தான் அவர் ஆக போறாரு. அவருக்கு ஒன்றும் அரசியல் எந்த எதிர்காலமுமே கிடையாது. அவரா தன்னை கருதிக்கிறார், நம்ம தான் திமுக ஆட்சி கொண்டு வந்தோம், தேர்தல் வியூகம்.
ம்.
அதாவது என்ன சொல்றதுன்னா, நம்மளாலதான் எல்லாமே நடக்குது, பூனை வந்து கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டு விடும்னு சொல்றது மாதிரியும், நம்ம கண்ணு முழிச்சிருச்சுன்னா உலகம் விடிஞ்சிரும்னு நம்புறது மாதிரி ஒரு கற்பனாவாதம் தான் அது. ஆதவ அர்ஜுனாலதான் திமுக ஜெயிச்சிச்சுன்னு அவரா சொல்லிக்கிறாரு, தேர்தல் வியூகத்தினால ஜெயிச்சிச்சு அப்படின்னு. தேர்தல் வியூகம் என்பதே இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்தினுடைய ஒரு தொடர்ச்சியா தான் வந்திருக்கிறது. இதற்கு முன்பு கலைஞர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல எல்லாம் அரசியல்ல தேர்தல் வியூகம் என்பது அந்தந்த கட்சிக்காரர்கள் தான் பண்ணிக்கிறவாங்க. எங்க தொகுதியில எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க தான் கணிப்பாங்க.
ம்.
ஒரு இணையதள வசதி வந்திருக்கிறது, சோசியல் மீடியா வந்திருக்கிறது, அதை கையாளுவதற்கு இன்னைக்கு வந்து ஒரு புதிய உத்திகளை கையாளுறாங்க, அவ்வளவுதானே தவிர அதனாலதான் இந்த கட்சியை வாழும்னா சோசியல் மீடியால அதிகமான பேர் வந்து ஆளுகளை இறக்கி விட்ட கட்சி பிஜேபி தான்.
ம்.
தமிழ்நாட்டிலேயே மண்ணை கவிக்கிட்டே இருக்காங்க, அதனால ஜெயிக்க முடியலையே.
இல்லையே.
அண்ணாமலையெல்லாம் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு.
சமீபத்துல நடந்த ஐடி விங் ஆலோசனை கூட்டத்துல விஜய் சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே வந்து ஐடி விங்ல நம்பர் ஒன்ல எடுக்கிறது தவெக தான், இனிமே நீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு அவர் கூட சொல்லியிருக்காரு. நீங்க பாஜக சொல்றீங்க.
இந்த கருத்தை நான் வர இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன்னா, இந்த மாதிரி ஐடி விங்குக்கு மட்டுமே ஒரு தேர்தல் நடத்தினா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவார்.
ம்.
இப்ப பிரச்சனை என்னன்னா, கையில செல்போன் இல்லாதவனையும் சேர்த்துக்கிறணும் நீங்க கணக்குல. ஆண்ட்ராய்டு போனு பயன்படுத்தாதவன், ஐபோன் பயன்படுத்தாதவங்க பல பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆண்ட்ராய்டு போனே பயன்படுத்தாதவங்க, பட்டன் போன் வச்சிருக்கிறவங்க, அந்த பட்டன் போனையும் வீட்டுல வச்சுட்டு காத்தாட வயக்காட்டுக்கு போயிட்டு வர்றவங்க, வேற வேற வேலைகள் பாக்குறவங்க எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் போன்ல குடி இருக்கிறவங்க எல்லாம் கிடையாது.
ம்.
இன்னும் பல பேருக்கு வாட்ஸ்அப் பார்க்க தெரியாதவங்க எல்லாம் இருக்கான். தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை பேருக்கு போன் சரியா டயல் பண்ண தெரியாதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாக அந்த கட்சி உறுப்பினர்கள் சேர்க்கைங்கிறத அவங்க மாத்திட்டாங்க. அப்புறம் தான் தெரியுது அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி டயல் பண்ணவங்கலாம் யார் அப்படின்னு பார்க்கும்போது புளியந்தோப்பு அஞ்சலையில இருந்து படப்பை குணால இருந்து பல சமூக விரோதிகள் தேடப்படுகிறவர்கள் பட்டியலை பூரா கட்சியில எப்படா நிர்வாகிகளா சேர்த்தியன்னு கேட்டதுக்கு இப்படி தாங்க டயல் பண்ணாங்க, பூரா கட்சி நிர்வாகியா போட்டோங்கிற அளவுக்கு மோசமா போச்சு. இந்த ஆன்லைன்ல கட்சியில வந்து ஆள் சேர்க்கிறவங்க இருக்கலாம். ஆன்லைன் புக்கிங்ல நீ ரயிலுக்கு டிக்கெட் போடலாம், சினிமா தேட்டருக்கு வந்து படம் பார்க்கறதுக்கு நீ டிக்கெட் போடலாம், ஏதாவது ஃபுட்டு டெலிவரி வேணும், சிக்கன் பிரியாணி வேணும், ஏதாவது வந்து வெஜிடபிள் பிரியாணி வேணுங்கிறதுக்கெல்லாம் நீ ஆர்டர் போடலாம். அதெல்லாம் ஓகே, அது வரைக்கும் அது பிரச்சனை கிடையாது. ஆளை தீர்மானிக்கிறதுக்கு ஆன்லைனை பயன்படுத்தினேன்னா ரொம்ப பேர் ஃபேஸ்புக்கில் சாட்ல லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கிட்ட போனவுடனே தான் தெரியும் அது கடைசியில் வேற வேற பேர்ல ரெண்டு பேர் சாட் பண்ணியிருக்காங்க, டைவர்ஸ் ஆன புருஷன் பொண்டாட்டிங்கிறது நேரில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, மீட்டிங் ஏற்பாடு பண்ணும்போது. அப்படிலாம் நடந்திருக்கு, பல கதைகள் நடந்திருக்கு. ஆன்லைன் மோசடிகள் என்பது ஆன்லைன்ல நடக்கிறதெல்லாம் வந்து உண்மையை நம்புறது இருக்குல்ல, அது மாதிரி உலகத்துல ஃபேக் எதுவுமே கிடையாது. அத்தனை பொய்களும் வடிகட்டின பொய்களும் அங்கேதான் இருக்கு. அதை நம்பிக்கிட்டு இருக்காங்கிறதான் பெரிய வேடிக்கை.